யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியால் கோடானு கோடி கோடீஸ்வர யோகம் பெறப்போகும் ராசிகளை பற்றி இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இதில் மிக மிக முக்கியமாக 4 ராசிகள் மட்டும் மிக நல்ல பலன்களை அடைய போகின்றது. அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்று, அவருக்கு எந்த விதமான பலன்கள் எல்லாம் நடக்கும் என்று இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். சனி பகவான் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள் புதன்கிழமை 20/12/2023 அன்று மாலை 5:23 மகர ராசியில் இருந்து கும்பம் ராசிக்கு மாறுதலாகி செல்கிறார். திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வர பகவான் ஆலயத்திலும் தமிழகத்தில் உள்ள மற்ற சனீஸ்வர பகவான் ஆலயங்களிலும் 20/12/2023 அன்று சனி பெயர்ச்சிக்குரிய சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றது. சனி பகவான் கோச்சார ரீதியாக கும்பம் ராசியில் சஞ்சரிக்கும் போதும் வக்ரகதிக்கு ஆளாகும் போதும் சில ராசிக்காரர்களுக்கு சங்கடங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பொதுவாக கிரகங்களினால் சங்கடம் உண்டாகும் போது ஆயிரக்கணக்கில் செலவு செய்து பூஜைகள் செய்வதை விட எளிய பரிகாரங்களை மேற்கொண்டால் போதும், தலைக்கு வந்த துன்பங்கள் தலைப்பாகையோடு போய்விடும். சனி பகவான் சங்கடம் வழங்கும் நிலையில் சஞ்சரிக்கிறாரா? அவருடைய ஸ்தலம் நாடி சென்று மனமுருக வேண்டி வணங்கி வழிபடுங்கள். அவருக்குரிய கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து எள்ளில் இருந்து பிழியப்பட்ட எண்ணெயை மட்டும் ஊற்றி தீபமேற்றி கருங்குவளை மலர்களால் அர்ச்சனை செய்வதுடன் தயிர் சாதத்தில் எள் கலந்து படையில் இடுவதுடன் வயது முதிர்ந்த ஊனமுற்றவர்களுக்கு அதை உணவாக வழங்குங்கள். மிக நல்ல பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். நீதிமானாகிய சனி பகவான் நாடி வந்தவருக்கு நலம் புரிவார், வேண்டி நிற்பவருக்கு வாழ்வளிப்பார். உங்கள் ஜனன ஜாதகத்தில் அமைந்துள்ள கிரகங்கள் அமைப்பையும் தற்பொழுது நடைபெற்று வரும் தசாபுத்தியை வைத்தும் பலன்கள் மாறுபடும் வாய்ப்புகள் உண்டு. அதாவது சனி பெயர்ச்சிக்கு உங்களுக்கு பாதகமான, அதாவது சனி பெயர்ச்சி உங்களுக்கு பாதகமான பலன்களை வழங்கும் என்றாலும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் அமைந்துள்ள ஸ்தானத்தை வைத்து பலன் மாறுபடவும் செய்யும். அதே போல நட்பான திசாபுத்தி நடைபெற்றாலும் பாதகமான பலன் உங்களுக்கு மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது. பொதுவாக சனியின் சஞ்சாரம், அதாவது பார்க்கும் பொழுது ஜென்மத்தில் சனி நிற்பதால் வியாதி வரும்.
இரண்டில் நிற்கும் போது உயிருக்கு பயம் வரும். நான்காம் இடத்தில் சனி பகவான் நிற்கும் பொழுது வேறு நகரம் குடிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஐந்தில் இருக்கும் போது புத்திர சோகம் உண்டாகும். ஏழில் இருக்கும் பொழுது மனைவிக்கு தோஷம் உண்டாகும். எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது வியாதி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஜீவன பங்கம் ஏற்படும். 12இல் தரித்திரம் உண்டாகும் என்று பொது பலன். உங்கள் ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலேயே நல்ல பலன்களும் துர்பலன்களும் உண்டாகும் என்றாலும் சனி பகவானை பணிந்தோர் கைவிடப்படார் என்பதே உண்மை. காரணம், சனி பகவான் நியாயம் தவறாதவர். அவருக்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பேதமெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் சரியான நேரத்தில் பிடித்து அவருக்குரிய விதி பயனை வழங்கும் பொறுப்பை செய்து வரக்கூடியவர் சனி பகவான். ஜாதகத்தில் எந்த கிரகத்திற்கும் இல்லாத வலிமை அசுப கிரகம் என்ற பெயர் பெற்று சனி பகவானுக்கு மட்டுமே உண்டு. தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சனி என்றாலே அஞ்சி நடுங்குவார்கள். ஒரு சமயம் சிவபெருமானை சனி பிடிக்க வேண்டிய நேரம் வந்தது. இதை முன்கூட்டியே அறிந்த சிவபெருமான் சனியிடமிருந்து தப்ப வேண்டும் என்று நினைத்து பார்வதியிடம் மட்டும் சொல்லிவிட்டு மற்ற எவருக்கும் தெரியாமல் ஒரு குகைக்குள் புகுந்து கொண்டார். அந்த குகை வாயிலையும் பெரிய கல்லை கொண்டு அடைத்துவிட்டு அதனுள்ளேயே நிஷ்டையில் அமர்ந்தார் இந்த சிவபெருமான். நிஷ்டையில் இருந்தவர் காலம் போவது தெரியாமல் 7.5 ஆண்டு காலம் இருந்து அதன் பிறகே கண் விழித்தார். சனியின் பிடியிலிருந்து நாம் தப்பித்து விட்டோம், இனி கவலை கிடையாது என்ற மகிழ்ச்சியில் குகையிலிருந்து வெளியே வந்தார். குகைக்கு வெளியில் சனி பகவான் நின்றிருப்பதை பார்த்ததும் அவருக்கு வியப்பாக இருந்தது. இருந்தாலும் தன்னை பிடிக்க முடியாமல் போய்விட்டதாக சிவபெருமான் நினைத்து பெருமைப்பட்டார். சனியே, உன் ஆற்றல் என்னிடம் பலிக்கவில்லை, இனிமேல் உன்னால் என்னை பற்ற முடியாது இல்லையா என்று பெருமையுடன் சொன்னார் சிவபெருமான். அவரை வணங்கிய சனி பகவான், பரமேஸ்வரா, இதுவரை உங்களை பிடித்து இப்போதுதானே விட்டேன், இனி எதற்காக பிடிக்கப் போகிறேன் என்று சொன்னார் சனி பகவான். சிவபெருமானுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இதுவரை நீ என்னை பிடித்து இருந்தாயா, விந்தையாக இருக்கிறது என்று சொன்னார் சிவபெருமான். பரம்பொருளே, இத்தனை காலமும் தாங்கள் பார்வதி தேவியை பிரிந்து தன்னந்தனியாக யாருக்கும் தெரியாமல் குகைக்குள் அடைபட்டு கிடந்தீர்களே, இது என்னால் நடந்ததுதானே என்றார் சனி பகவான். சிவபெருமானுக்கு உண்மை அப்போதுதான் விளங்கியது. உண்மைதான், உன்னிடமிருந்து தப்பிக்க நினைத்து நானே உன் பிடியில் சிக்கிக்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. நீ வலிமை மிக்கவன், இனி நீயும் ஈஸ்வரன் என்ற பட்டத்தை பெறுவாய், உன்னை சனீஸ்வரன் என்று அழைப்பார்கள் என்று சனீஸ்வர பகவானுக்கு அருள் புரிந்தார் சிவபெருமான். அன்றிலிருந்து சனி பகவானுக்கு ஈஸ்வரன் என்ற பட்டம் கிடைத்தது என்று சொல்வார்கள். சனி பகவான் யாரையும் பிடிக்காமல் விடுவதில்லை என்பதற்கு இதுவரை சொன்ன சம்பவமே சாட்சி.
சனி பகவான் எல்லா ஜாதகருக்கும் அவர்கள் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன் வழங்கிவிடக்கூடியவர். சனி பகவான் கெடுப்பவர் மட்டும் கிடையாது, எல்லாவற்றையும் கொடுக்கவும் செய்பவர். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்றும் கூட சொல்லுவார்கள். ஆகவே தான் சனியை போல், அதாவது சனியை போல் கெடுப்பாரும் கிடையாது, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி வழக்கத்தில் இருக்கின்றது. இது அனைவருக்கும் தெரியும். ஜாதகரின் ராசிக்கு 12ஆம் வீட்டில் சனி சஞ்சரிக்கும் பொழுது அவருக்கு ஏழரை சனி ஆரம்பமாகின்றது. அங்கிருந்து ஜென்ம ராசியிலும் அதன் பிறகு இரண்டாம் வீட்டிலும் சனி பகவான் இருக்கும் காலம் வரை அவருக்கு ஏழரை சனி காலம். ஏழரை சனியின், அதாவது ஏழரை சனியின் முதல் சுற்று நடைபெறும் போது ஜாதகருக்கு சோதனையை ஏற்படுத்தி மங்கு சனியாக விளங்கும் சனி பகவான் இரண்டாம் சுற்றின் போது பொங்கு சனியாக மாறி நன்மைகளை வாரி வழங்குகின்றார். சந்திரன் என்ற ராசிக்கு நான்காம் வீட்டில் சனி சஞ்சரிக்கும் காலம் அர்த்தாஷ்டம சனி, எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் அஷ்டம சனி, ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் கண்டச்சனி. இந்த காலகட்டங்களில் ஜாதகருக்கு பல்வேறு சோதனைகளை வழங்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆயுள்காரகன் என்றழைக்கப்படும் சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனம் ராசிக்காரர்களுக்கு விரயச்சனியாகவும், மகரம் ராசிக்காரர்களுக்கு பாதச்சனியாகவும், விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், கடகம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியாகவும், சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியாகவும் இருக்க போகிறார். கும்பம், மீனம், கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம் ராசிக்காரர்கள் சிரமங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இந்த காலகட்டத்தில். சிரமங்களை சமாளிக்க திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர் ஆகிய ஊர்களில் எழுந்தருளியுள்ள சனீஸ்வர பகவான் ஆலயத்தை நாடி சென்று பரிகாரம் செய்து வருவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் கோடான கோடி கோடீஸ்வரம் பெறப்போகும் ராசிகள் 4 ராசிகள். அந்த ராசிகளின் வரிசையில் முதலாவதாக மேசம் ராசி. மேசத்திற்கு லாபச்சனியாக வரப்போகிறார். இதுவரையில் மேசம் ராசிக்கு தொழில் ஸ்தானம் எனும் 10ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் மேசம் ராசிக்காரர்களின் முன்னேற்றத்துக்கெல்லாம் தடைகளையும் உடல் உபாதைகளையும் செல்வாக்கு கௌரவம் போன்றவற்றுக்கு பங்கத்தையும் வீட்டிலும் வெளியிலும் பிரச்சனைகளையும் பண பற்றாக்குறைவையும் வருமானத்தில் சிரமத்தையும் வழங்கி வந்து மேசம் ராசிக்காரர்களை ஆட்டி படைத்தார். கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் இந்த மேசம் ராசிக்காரர்கள் பட்ட சங்கடங்கள் கொஞ்சமா நஞ்சமா, அதாவது உங்களை, அதாவது மேசம் ராசிக்காரர்களை பாடாய்படுத்திய பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் எப்படி சமாளித்து வந்தீர்கள் என்பது உங்களுக்கு மட்டுமே தெரியும். பூமியில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசியும் உலகில் வாழ்வதற்கு காரணமாக இருப்பது அதன் உடலில் உள்ள உயிர். அப்படிப்பட்ட உயிருக்கு ஜீவநாடியாக அமைவது உயிர் காரகம், ஆயுள் காரகமான சனீஸ்வர பகவான்.
தனக்குள் உள்ள உயிர் வெளியேறி விடக்கூடாது என்று ஒவ்வொரு உயிரும் முயற்சி செய்கின்றது. அந்த உயிரை எத்தனை காலம் ஒவ்வொரு உடலிலும் நீடிக்க வைத்திருப்பது என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் படைத்தவர் ஆயுள் காரகத்தின் அதிபதியான சனீஸ்வர பகவான். கடந்த 2.5 ஆண்டுகளில் வருமானத்தில் சங்கடம், குடும்பத்தில் பிரச்சனை, உடலில் கேடு, மனதில் துயரம், கண்டம் என்று அவதிப்பட்ட மேசம் ராசிக்காரர்களுக்கு 20/12/2023 முதல் இந்த மேசம் ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் கும்பம் ராசிக்குள் பிரவேசம் செய்ய இருக்கிறார் சனி பகவான். 10ஆம் வீட்டில் பாடாய்படுத்திய சனி பகவான் 11இல் சஞ்சரிக்கும் போது என்ன செய்வார்? சனி பகவான் 12 வீடுகளில் சஞ்சரித்து வரும்போதெல்லாம் அவர் சஞ்சரிக்கும் வீடுகளுக்கேற்ப பலன்களை வழங்குவார் என்றாலும் 3, 6, 11ஆம் வீடுகளில் சஞ்சரிக்கும் காலகட்டங்களில் அந்த வீட்டுக்குரிய பலன்களை யோக பலன்களாக வழங்கி வாழ்க்கையின் மேல் மட்டத்துக்கு கொண்டு செல்வார் சனி பகவான். கிரகங்களில் குரு பகவான் அமரும் வீடு பலன் தராது, அவர் பார்க்கும் வீடுகள் பலன் தரும். ஆனால் சனி பகவான் எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டுக்குரிய பலன்களை அவர் வழங்குவார். அவர் பார்க்கும் வீடுகளுக்குரிய பலன்களை துர்பலன்களாக வழங்குவார். அதே சமயத்தில் அவர் பார்க்கும் பார்வைகளில் கூட 3, 6, 11ஆம் வீடுகளில் அவர் பார்வை பதியும் போது அந்த வீடுகள் யோக பலன்களை கொடுக்கும். சனி பகவான் மேசம் ராசிக்கு தொழிலுக்கும் லாபத்துக்கும் உரியவர். 2.5 ஆண்டுகள் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து விரயத்தை ஏற்படுத்தி சுகத்தை கெடுத்து அலைச்சலையும் அவமானத்தையும் வழங்கி இல்லற வாழ்க்கையில் சங்கடங்களை உண்டாக்கி திருமண யோகத்தை தள்ளி வைத்து உங்களை பல விதத்திலும் சங்கடப்படுத்தி வந்த சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு நன்மைகளை அடைய போகிறீர்கள். தொழில் மூலம் சிறப்பான வருமானம், வீட்டில் மகிழ்ச்சி, ஆனந்தம் என்ற நிலையும், பொன்பொருள் சேர்க்கையும், பெண்களால் முன்னேற்றத்தையும் காணப்போகிறீர்கள் இந்த மேசம் ராசிக்காரர்கள். திருமணமாகாதவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு புதிய துணை அமையும். ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம் என்று வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். லாபமும் யோகமும் கூடி பணம், பதவி என்று உங்கள் வாழ்க்கை செழிப்பாகக்கூடிய அமைப்பு. 11இல் சஞ்சரிக்கும் சனி பகவானால் இத்தகைய சிறப்பான பலன்களை இந்த மேசம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பெறுவீர்கள். இதற்கடுத்து மிதுனம் ராசிக்கு என்று பார்க்கும் பொழுது என்ன, முதல் ராசியாக மேசம், இரண்டாவதாக மிதுனம். மிதுனத்துக்கு இது பாக்கியச்சனி. இதுவரையில் மிதுன ராசிக்கு ஆயுள் ஸ்தானம் என்னும் 8ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் பல்வேறு இடர்பாடுகளை உங்களுக்கு உண்டாக்கி வந்தார். ஒரு சிலர் மரணத்தின் எல்லையை கூட தொட்டு விட்டு வந்திருக்கலாம். குடும்பத்தில் கஷ்டம், தொழிலில் போட்டி, தம்பதியருக்கிடையே கருத்து வேறுபாடு, உறவினர்களிடம் மனக்கசப்பு, முயற்சிகளில் தடை, உடல்நிலையில் பாதிப்பு, ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை, சிறு சிறு விபத்துகள் என்ற நிலையை ஏற்படுத்தி வந்தார் இந்த மிதுனம் ராசிக்கு இதுவரை. கடந்த 2.5 வருடத்தில் உங்களுக்கு நன்மைகளை விட தீமைகளே அதிகமாக ஏற்பட்டது. எல்லாவற்றையும் உங்களின் பூர்வ புண்ணிய பலத்தால் சமாளித்து வந்தீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் 20/12/2023 அன்று உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்தில் கும்பம் ராசிக்குள் பிரவேசம் செய்கின்றார் இந்த சனி பகவான். உங்கள் ராசியான மிதுனத்திற்கு சனி பகவான் பாக்கியாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஆவார். கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்தாலும் உங்கள் பூர்வ புண்ணிய பலன்களுக்கு ஏற்பவே அவர் நன்மைகளையும் தீமைகளையும் வழங்குவார். சனி பகவான் அசுபர் என்றாலும் நியாயவாதி, தர்மவான், ஒரு நீதிபதியை போன்றவர். யாராக இருந்தாலும் அவருடைய வேலையில் நியாயம் தவற மாட்டார். உலகையே காக்கும் சிவனை கூட சனீஸ் பகவான் விட்டு வைத்ததில்லை. இந்த சனி பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் தொழிலில் இருந்த தடைகள் அகலும், முயற்சிகளில் உண்டான தோல்விகள் அகலும், வருமானம் தடைபட்டிருந்த நிலை மாறும். உங்களுக்கு பகைவர்களின் தொல்லைகள் அகலும், அவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் உண்டாகி இருந்த மனக்கசப்பு அகலக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தையின் ஆரோக்கியம் சீராகக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலர் தந்தையின் தொழிலை மேற்கொண்டு ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இவையெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன்கள். பொதுவாக அசுபர் 3, 6, 11 அமர்வதும் பார்ப்பதும் சிறப்பு. சனி பகவானுக்கும் இதுவே நீதி. குரு பகவான் அவர் இருக்கும் இடத்திற்கு பலன் தராமல் பார்க்கும் இடங்களுக்கு பலன் தருவார். சனி பகவானோ இருக்கும் இடத்துக்கு சிறப்பான பலனை அளித்து பார்க்கும் இடங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார் என்பது பொது விதி. இந்த விதியில் 3, 6, 11ஆம் இடங்களில் அவருடைய பார்வைப்படும் போது நன்மைகளே உண்டாகும். சுய ஜாதகம் பலம் பெற்றவர்களுக்கும் நட்பான திசாபுத்தி நடப்பவர்களுக்கும் சனி பகவான் வழங்கும் நன்மைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும், கெடுபலன்கள் குறையும் என்பதுடன் 12 ராசிகளில் உலவும் மற்ற கிரகங்களின் பார்வைகளாலும் சேர்க்கைகளாலும் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். அதாவது இந்த மிதுனத்திற்கு அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியும், அதாவது இந்த சனி பகவான் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் சகோதர ஸ்தானத்தையும் சத்துரு ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். சனி பகவான் மூன்றாம் பார்வை, சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்கள் லாபஸ்தானத்தில் பதிவதால் உங்கள் தொழில் விருத்தியாகும், வருமானம் அதிகரிக்கும், வேலை வாய்ப்பற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழிலில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் போன்றவை நிகழ்ந்தாலும் அவற்றின் மூலம் நன்மைகளே உண்டாகும் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. பணம் பல வழிகளிலும் வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிச்சயமாக இருக்கும்.
சனி பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் சகோதர கீர்த்தி ஸ்தானத்தில் பதிவதால் உங்கள் ஆரோக்கியம் சீரடையும், தொழில் விருத்தி அடையும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வசதியும் அதிகரிக்கும், சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உண்டாகும், விரோதிகளை வென்று அடக்க முடியும். எதிர்பாராத பணவரவும் உங்களுக்கு இருக்கும். பல்வேறு நன்மைகள் உண்டாகும் என்றாலும் சகோதர சகோதரி வகையில் திருப்தி இல்லாமலும் பகையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சனி பகவானின் 10ஆம் பார்வை உங்கள் சத்துருஸ்தானத்தில் பதிவதால் மனதில் துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும், வாழ்க்கையில் புத்துணர்ச்சி கிடைக்கும், தொழிலில் விருத்தி இருக்கும், எதிரிகளை இருக்கும் இடம் தெரியாமல் செய்யும் ஆற்றல், உடல் நலன் சீராகக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாராத பணவரவும் குடும்பத்தில் நிம்மதியும் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இவையெல்லாம் 9ஆம் வீட்டில் பிரவேசிப்பதால் சனி பகவான் நிகழ்த்தக்கூடிய பொது பலன்கள். சனி பகவான் ஒரு வீட்டில் 2.5 ஆண்டுகள் சஞ்சரிப்பார் என்றாலும் அவர் தொடர்ந்து 2.5 ஆண்டுகளும் ஒரே இடத்தில் ஒரே நிலையில் இருப்பதில்லை. இருக்கும் இடத்தில் வக்ரகதி அடைவதுமாய் பின்னோக்கி செல்வதுமாக இருப்பார். அதனால் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சியில் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். இதற்கடுத்து கோடீஸ்வர யோகம் பெறப்போகும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்தில் அதிர்ஷ்ட சனியாக இருக்கிறார் சனி பகவான். இந்த கன்னி ராசிக்கு இதுவரையில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் கன்னி ராசிக்காரர்களுக்கு நிறையவே சங்கடங்களை வழங்கி வந்தார். கன்னி ராசிக்காரர்களுக்கு அறிவுக்கும் ஆற்றலுக்கும் சோதனைகளை வழங்கி வந்தார். நியாயமாக கிடைக்க வேண்டியவற்றையும் கிடைக்காத அளவுக்கு தடைகளை உருவாக்கி வந்தார். காதலில் சங்கடம், குடும்பத்தில் குழப்பம், குழந்தை பாக்கியம் இல்லையே என்ற ஏக்கம், தாய்மாமன் வழியில் சங்கடங்கள், உறவுகளிடம் மோதல் என்று நிம்மதியற்ற நிலையையும் சங்கடங்களையும் அனுபவிக்க வைத்தார். கிரகங்களில் அசுப கிரகம் என்று பெயர் பெற்றவரான சனி பகவான் தான் பார்க்கும் இடங்களுக்கு கொடிய பலன்களையும் தான் இருக்கும் ஸ்தானத்துக்குரிய பலன்களை எதுவோ அதையே ஜாதகருக்கு வழங்குவார். கடந்த 2.5 வருடத்தில் 7ஆம் இடத்தை பார்த்து வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இடையே பிரச்சனைகளை உருவாக்கி இருப்பார். 2ஆம் இடத்தை பார்த்து குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலையை உருவாக்கிய சனி பகவான் உங்களை பூர்வ புண்ணியத்தால் வாழ வைத்தார். 11ஆம் வீட்டுக்குரிய லாபத்தை வழங்கி ஏதோ உங்களை வாழ வைத்தார். இந்த நிலையில் 20/12/2023 அன்று சனி பகவான் அதாவது இந்த கன்னி ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்துருஸ்தானமாகிய கும்பம் ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். கும்பம் சனி பகவானுக்கு ஆட்சி வீடு. உங்கள் கும்ப ராசியான அதாவது உங்களின் ராசியான கன்னி சனி பகவானுக்கு நட்பு வீடாகும். என்றாலும் எந்த ராசியில் பிறந்தவராக இருந்தாலும் அந்த ராசிக்கு 6ஆம் ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது நன்மைகளுக்கு மேல் நன்மைகளை நிச்சயமாக செய்வார். வளமான வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்துக் கொடுப்பார். எல்லா ஜாதகருக்கும் அவர்களுடைய ராசிக்கு 3, 6, 11ஆம் ஸ்தானங்களில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம்தான் அவர்கள் வாழ்க்கையில் யோக காலம் என்று சொல்ல வேண்டும். அதே போல எந்த ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்தாலும் 3, 6, 11ஆம் வீடுகளை பார்வையிடும் போது அந்த வீட்டுக்குரிய பலனை நல்ல பலன்களாக வழங்குவார். உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு பிரபல யோக காலம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றியை அடைவீர்கள். உடல்நலம் தேர்ச்சி பெற்று ஆரோக்கியம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எதிர்ப்புகளை இல்லாமல் செய்து எதிரிகளை அடக்கி வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்குள் ஒரு அபார ஆற்றல் நிச்சயமாக உண்டாகும். இவை யாவும் கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இட சனி சஞ்சாரத்தினால் உண்டாகக்கூடிய பொது பலன்கள். உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாகவும் ஸ்தான பலம் பெறுகிறார் சனி பகவான். 5 என்பது பூர்வ புண்ணியம், 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தான். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அங்கிருந்து சகோதர தைரியஸ்தானமான 3ஆம் இடத்தையும், ஆயுள் ஸ்தானமான 8ஆம் இடத்தையும், விரயஸ்தானமான 12ஆம் இடத்தையும் பார்வையிடுகின்றார். சனி பகவானின் பார்வைப்படும் இடங்கள் பாதிப்புக்குள்ளாகும் என்பது பொதுவான விதி என்றாலும் சனி பகவான் ஆயுள் காரகன் மட்டும் கிடையாது. அவர்தான் உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி, ரோகாதிபதி. ஆறில் அமர்ந்துள்ள சனி பகவான் தனது 3ஆம் பார்வையாக உங்களின் ஆயுள் ஸ்தானத்தை பார்வையிடுவதால் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் அகலும். பெரிய அளவில் காணப்பட்ட நோய்களும் மருந்து மாத்திரைகளிலேயே குணமாகிவிடும். உங்கள் கௌரவம் சிறப்படையும் என்பதுடன் திடீர் அனுகூலமும் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றிகளை பார்க்க முடியும். எட்டி சென்றவர்கள் கிட்டே வருவார்கள். சட்ட விவகாரங்களும் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு மனைவி வழியில் தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும் என்றாலும் யாரையும் நம்பி செயல்படாதீர்கள். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போடாதீர்கள். சனி பகவானின் 7ஆம் பார்வை உங்களின் விரயஸ்தானமான சிம்மத்தில் பதிவதால் பொது சேவையில் ஈடுபடுவதுடன் அதன் மூலமாக ஆதாயமும் காண்பீர்கள். குடும்பத்திற்கு தேவையான வசதிகளை உருவாக்கி கொள்வீர்கள். அதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சி உங்களுக்கு பொங்கும். துணையின் அக்கறை, அதாவது உங்கள் வாழ்க்கை துணையின் அக்கறை உங்கள் மீது அதிகரிக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சிலர் தந்தையை பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தந்தையின் உடல்நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கவும் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. சனி பகவானின் 10ஆம் பார்வை உங்கள் சகோதர கீர்த்தி ஸ்தானத்தில் பதிவதால் சகோதர சகோதரி வகையில் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் தைரியம் கூடும். வாக்கில் தெளிவு இருக்கும். மற்றவர்கள் உங்கள் ஆலோசனை எதிர்பார்க்கும் நிலை உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இட வகைகளில் இருந்த பிரச்சனைகள் அகலும். உங்கள் அறிவாற்றல் எழுத்தாற்றல் அதிகரிக்கும். உங்களின் பெருமையை ஊர், அதாவது ஊரார் பேசக்கூடிய அளவுக்கு இருக்கும். இவையெல்லாம் 6ஆம் வீட்டில் பிரவேசிக்கும் சனி பகவானால் நிகழக்கூடிய பொதுவான பலன்கள். இந்த வகையில் கன்னிக்கு நிச்சயமாக இந்த 2.5 வருட காலகட்டங்களும் கோடான கோடி கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் சனி பகவான் ஒரு மிக நல்ல நிலையில் 6ஆம் இடமான அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் உங்களுக்கு பிரவேசிக்கின்றார். இதற்கடுத்து என்று பார்க்கும் பொழுது தனுசு.
தனுசு ராசிக்கு முன்னேற்றம் தரும் மூன்றாம் இட சனி. இதுவரையில் தனுசு ராசிக்கு குடும்பம் வாக்குஸ்தானமான இரண்டாம் வீட்டில் ஏழரை சனியின் கடைசி பகுதியாய் பாதச்சனியாய் இருந்த சனி பகவான் உங்களுக்கு பல வழிகளிலும் துன்பத்தையே வழங்கி வந்தார். நீங்கள் தொட்டதெல்லாம் தோல்வியாகவே இருந்தது. விரயத்துக்கு மேல் விரயமானது. குடும்பத்திலும் பிரச்சனைகள் தலை தூக்கியதுடன் சிலருக்கு குடும்பத்தை விட்டே பிரிந்து செல்லவும் நேரிட்டது. நாளுக்கு நாள் பிரச்சனைகளை சந்தித்து அவற்றுடன் போராடி வந்தீர்கள். கிரகங்களில் அசுப கிரகம் என்று பெயர் எடுத்த சனி பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு நட்பு கிரகம். உங்களுக்கு குடும்பாதிபதியும் சகோதர தைரிய ஸ்தானாதிபதியும் சனி பகவான் என்பதும், உங்களுக்கு யோகம் கொடுப்பவராக சனி பகவான் இருப்பதும், உங்களுக்கு அவர் பெருமளவில் கெடுதல் செய்ய மாட்டார் என்றாலும் நீதிமானான சனி பகவான் அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வழங்குவார். கடந்த 2.5 வருடங்களில் உங்களுக்கு பாதகமான பலன்களை வழங்கி வந்த சனி பகவான் 20/12/2023 முதல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பம் ராசியில் தைரிய சகோதர ஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் ஏழரை சனியின் பிடியிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடுகிறீர்கள். சனி பகவான் கோச்சார ரீதியாக 3, 6, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் ஜாதகருக்கு அபரிமிதமான பலன்களை வழங்குவார் என்பது பொதுவான விதி. 20/12/2023 முதல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்கப் போகிறார். முதலில் உங்களின் பொருளாதார பலம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் எல்லாவற்றிலும் முன்னேற்றமும் வெற்றியும் உண்டாகும். தொழிலில் இந்த காலகட்டத்தில் தொழிலும் இந்த காலகட்டத்தில் சிறப்படையும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் செழிப்பும் உண்டாகும். உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரிகளை அடக்கி வெற்றி கொள்ளும் ஆற்றல் நிச்சயமாக உண்டாகும். சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் அதிகரிக்கும். உங்களுக்கு வீட்டில் சுபகாரியங்கள் நடந்து அதற்காக செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துகளில் இருந்த வில்லங்கம் நீங்கி கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இவையெல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன். சுயஜாதகம் பலம் பெற்றவர்களுக்கும் நட்பான தசாபுத்தி நடப்பவர்களுக்கும் போன ஜென்மங்களில் புண்ணியம் செய்தவர்களுக்கும் இந்த பலன் பன்மடங்கு அதிகரிக்கும். அந்த வகையில் இந்த மேஷம், மிதுனம், கன்னி, தனுசு ராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சியால் கோடானு கோடி கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ராஜயோகம்.
सुदर्शनाय विद्महे ज्वालाचक्राय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।